என் பேர் ஸ்ரீ செல்வராஜ், பம்பரமத்தம்பட்டி, முத்துரங்கம்பட்டி போஸ்ட்டு. நான் 100 நாள் வேலைக்காக ரேகை விழுகாத காரணத்தினால் 100 நாள் வேலைக்காக கேட்டு வந்து மனு கொடுத்தேங்க ஐயா.
என்ன நடந்துச்சுங்கய்யா பஞ்சாயத்தில்? என்ன நடந்துச்சு?
பஞ்சாயத்தில் போய் கேட்டாக்க அவங்க அலைய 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 விடுறாங்க. அங்கே போ இங்கே போன்னு சொல்லி அலைய விடுறாங்க. என்னால் முடியாதுன்னு சொன்னால் அவங்க கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே வா இங்கே வான்ட்டு ஏமாற்றிட்டு சில டைம் போகிற டைமும் இருக்குது. என்னை நாம் 4 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடக்க அடிச்சுட்டு அவங்க ஆஃபீஸில் இருக்கிறது இல்லைங்க, அங்கே இங்கே போயிடுறாங்க. அப்புறம் அதனால தாங்க சார் இங்கே கொண்டு வந்து மனு கொடுத்தேங்க சார். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, நீ அங்கே போய் பாரு, அங்கே சித்தலாய் போ, முத்துரங்கப்பட்டி வா இப்படின்னு அலைய அடிக்கிறாங்க.
என்ன பஞ்சாயத்துங்கய்யா?
முத்துரங்கம்பட்டி
ஐயா, அரசு உதவித்தொகை தான் தந்துட்டு இருக்காங்களா? வாங்கிட்டு இருக்கீங்களா?
வாங்கிட்டு இருக்குங்க.
என்ன தான் வாங்கிட்டு இருக்கீங்க?
1500.
எது முதியோர் உதவித்தொகைங்களா?
மாற்றுத்திறனாளி உதவித்தொகை.
மாற்றுத்திறனாளி உதவித்தொகை.
உங்களுக்கு வேற என்ன தேவைப்படுதுங்கப்பா?
இப்போ எதனால வந்து 100 நாள் வேலை உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்கிறாங்க? அது என்ன காரணம் சொல்கிறாங்க பஞ்சாயத்தில்?
ரேகை விழுகாத காரணம் தரமாட்டேன்,
ஆட்சியர் எவ்வளோ என்ன சொன்னாருங்க ஆட்சியர் கலெக்டர்?
இருந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
ஏன் இது வரைக்கும் ஒரு முறை கூட உங்களுக்கு வரலையா 100 நாள் வேலை? இல்லை ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தீங்களா?
ஏற்கனவே பார்த்துருக்கோங்க.
எவ்வளோ நாள் பார்த்தீங்க? இப்போ எப்போ இருந்து கொடுக்க மாட்டேன்?
4 5 வருஷமா 5 வருஷமா
இருங்க இருங்க, எவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தீங்க? எப்போ இருந்து கொடுக்கறதில்ல சொல்லுங்கள்.
5 வருஷமாக பார்த்துட்டு இருந்தேங்க. இப்போ ஒரு மாதமாக கொடுக்கறது இல்லை. இல்லைங்க, வேலை இல்லாமல் வீட்டிலே இருக்க சொல்லிட்டாங்க. 5 வருஷமாக பார்த்துட்டு இருந்தேங்க.
ம்
இது வரைக்கும் இல்லைன்னு இல்லாமல் ஏதோ போயிட்டு ஏதோ நிம்மதியாக ஏதோ கடையிலாவது வாங்கி சாப்பிட்டுட்டு ஏதோ நிம்மதியாக இருந்தேங்க.
ம்
இப்போ என்னால் முடியாத சூழ்நிலைக்கு எனக்கு 100 நாள் வேலையாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்குறேங்க.
குடும்பத்தில் யார் யாருங்க இருக்காங்க?
குடும்பம் யாருமே இல்லைங்க ஐயா.
ம். என்ன வயசு ஆகுது உங்களுக்கு?
40ங்க.
சரி.
ஐயா, இப்போ 100 நாள் வேலை கொடுத்தா நீங்கள் செய்ய முடியுமா? உங்களால் அந்த அளவுக்கு உடம்பு தெம்பு இருக்கா? செஞ்சுருக்கீங்களா?
செய்யலாம் முடியாதுங்க. போனால் கொஞ்சம் ஏதோ அது 1 மணி 2 மணி 4 மணிக்கு கழிச்சுட்டா 4 மணிக்கு எத்தனை கிலோமீட்டராக இருந்தாலும் முதல்ல நடந்து போவேன். யாராச்சும் பையன் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. யாராச்சும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் வண்டியில் கொண்டு போய் விடுவாங்க. இல்லைனாக்கா ஒரு மதியானத்துக்கு சாப்பாடு டயத்தில் பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு போடுவாங்க. என்னை அனுப்புங்கக்கா, நான் வந்து சாப்பாடு வாங்கணுங்க்கா அப்படின்னு சொல்லி கெஞ்சி அந்த அக்காவை கிட்ட கெஞ்சி வந்து சாப்பாடு வாங்கி கொண்டு போய் 2 டைம் வச்சுட்டு சாப்பிட்டுருக்கேன்.
ம். சரிங்க.
ஐயா, உங்களுக்கு இப்போ வேலை கிடைச்சா போதுமா? வேறு உதவி வேணுங்களா?
வேறு எதுவுமே என்ன, சாப்பாட்டுக்கு மட்டும் இருந்தால் போதுங்க எனக்கு. வழி இல்லாமல் வீட்டில் நிம்மதியாக சாப்பாடு மட்டும். பணம் பத்தாதுங்க. 1500 ரூபா மாத்திரை. யாருமே இல்லாத காரணம் யாரையும் எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க. தலைவர்கிட்ட மனு கொடுத்தா தலைவர்கிட்ட கொண்டு போய் புகார் சொன்னாக்கா இன்னைக்கு வா, என்னைக்கு வா, அன்னைக்கு வா, நான் நடக்க அடிக்கிறாங்க. வேறு எனக்கு எதுவும் செய்ய செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க தலைவர். அதுக்கு மேலே இருக்காங்க.
அதே ஒரு பேசுங்க சொல்லுங்க.
உள்ளே போங்க, அப்படியே திரும்பிக்கங்க.